என்ன பண்ணிருக்கீங்க?
நான் சாப்பிட்டுருக்கேன். நான் டிவி பார்க்குறேன்.
என்ன சமைக்க?
எங்க சொந்த பந்தங்கள்லாம் வரும்போது இப்படி அம்மியிலேயே அரைச்சு தான் மசாலாவை கொடுப்போம்.
ஏன் பிரியாணி?
சாப்பிட்டு சொல்லுவாங்க எல்லாருமே நல்லா இருக்குது.
சிக்கன் வாங்கிட்டு வந்தால் நான் ஏதாவது தொக்கு செய்கிறேன்.
அரைச்சு குழம்பு வைக்கிறியேன்னு சொல்லுவாங்க.
பிரியாணியே செய்யுமா? பிரியாணியே செய்யுமா? ஏன்னா பெப்பர் சிக்கன் செஞ்சா ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு காரமாக இருக்கும். தொக்கும் அதே மாதிரி தான். ஆனால் பிரியாணி செஞ்சா அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன வேணா பண்ணிக்கலாம். அதனால அதே செஞ்சுட்டு.
தொட்டுக்கிறதுக்குலாம் எதுவும் செய்ய மாட்டேன், ஒன்லி பிரியாணி தான். ஓகேவா?
ஓகே.
தாக்ஷா ஓகேவா?
ஓகே.
கொஞ்சமாக கீ விட்டுக்கிட்டேன். இன்னைக்கு வந்து Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யலான்ட்டு பசங்க சொல்லிட்டாங்க, பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நானே பிரியாணி தான் செய்யலான்ட்டு இருந்தேன். சும்மா போய் சிக்கன் வாங்கிட்டேன். வேறு ஏதாவது சாப்பாடு வச்சு குழம்பு வைக்கலாமா இல்லை பிரியாணி செய்யலாமான்னு யோசிச்சுட்டே இருந்த சமயத்தில் நீங்கள் பிரியாணியே செய்யுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி லீவ் விட்டுருக்காங்க. இன்றைக்கி வீக் டே தான், உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க சென்னையில். அதனால் எல்லோரும் வீட்டில் இருக்காங்க. ஸோ நம்ம பிரியாணியே பண்ணிடலாம். சும்மா கொஞ்சமாக, நிறையெல்லாம் இல்லாமல் கரெக்டான குவான்டிட்டி ரைஸு சிக்கன்லாம் போடாமல் நான் வந்து சும்மா ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை வச்சு கொஞ்சமாக பிரியாணி செஞ்சுக்கலாம், தாளித்து விட்டுற போகிறேன். எப்போவுமே வீட்டிலலாம் பண்ணும்போது நம்மலாம் பர்ஃபெக்டாக பண்ண மாட்டோம். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் பண்ணுவோம். வீட்டில் வந்து ரைஸு, வெங்காயம், தக்காளிலாம் இருக்குது, இஞ்சி கூட இருக்குது, பூண்டுலாம் இருக்குது. புதினா, கொத்தமல்லி, சிக்கன் மட்டும் நான் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கிட்டு வந்து நான் இப்போ வந்து பிரியாணி வந்து தாளித்து விட்டுற போகிறேன். இப்போ வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், நெய், பட்டை வகையெல்லாம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே பொரிஞ்சு வருது. இப்போ வந்து கூட ஆனியன் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி எல்லோரும் வீட்டில் இருக்கும்போது என்ன வந்து சமைப்பீங்க, வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் இருந்து எல்லோரும் இருக்கும்போது ஏதாச்சும் நான்வெஜ் நான் செஞ்சுடுவேன். ஏன்னா வந்து எல்லோரும் மதியானத்துலலாம் வந்து என்ன தான் நம்ம வீட்டில் செஞ்சாலும் சண்டே வந்து நல்லா சாப்பிடுவாங்க. மற்ற டைம்லாம் வந்து பசங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. நைட் மட்டும் தான் சாப்பிட முடியும். நைட்டு வந்து தாராளமாக சாப்பிட முடியாது, கொஞ்சமாக சாப்பிட்டு படுத்துருவாங்க. அதுக்காக தான் வந்து நான் இன்றைக்கி வந்து லீவ் டைம்லாம் ஏதாச்சும் நான்வெஜ் வந்து செஞ்சுருவேன். இப்போ பசங்களுக்கு தான் லீவு தவிர எனக்கு லீவ் கிடையாது. நான் இப்போ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் ஒர்க் பண்ணுறேன் இன்றைக்கி. அதனால் நான் வந்து குக் பண்ணிவிட்டு அதில் உட்காந்துடணும் வேலையில். அதனால் கடகடன்னு சாப்பாடு தாளித்து விட்டுட்டு நான் போய் ஜாபில் உட்காந்துருவேன்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து வதங்கிருச்சு ஓரளவுக்கு. இப்போ வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதெல்லாம் அப்படியே சேர்ந்து செம்ம ஸ்மெல் வருது. இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான தக்காளியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும் இதெல்லாம் சேர்ந்து. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் சிக்கனை வந்து சேர்த்துக்கிறேன். சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த டைம்லேயே நீங்கள் உப்பு சேர்த்தா தான் சிக்கனில் வந்து நல்லா உப்பு இறங்கும். அப்புறமேட்டு பிரியாணிக்கு தேவையான சில்லி பவுடர். இப்போ இதெல்லாம் சேர்த்து வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும் சிக்கன்லாம் சேர்ந்து. சவுண்ட் வந்து என் பசங்க வெளியில் டிவி பார்த்துட்டு இருக்கறனால அந்த சவுண்ட் வருது, ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் வந்து நல்லா வதங்கட்டும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். பாருங்க, சிக்கன் வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு, தண்ணியெல்லாம் விட ஆரம்பிச்சிருச்சு, விட்டு வத்திருச்சு அந்த தண்ணி. இப்போது நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
3 கிளாஸ் அரிசிக்கு நான் ஒரு கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ்ன்னு சொல்லிட்டு 4.5 கிளாஸ் தண்ணி வந்து அளந்து வச்சுருந்தேன். அதை தான் இப்போ ஊற்றினேன். இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம். ப்ராப்பராக செய்யணுன்னா தண்ணிலாம் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் செய்வேன். இப்போ வந்து அப்படியே நான் அரிசி போட்டுக்கிட்டேன். டைம் ஆயிடுச்சு எனக்கு, அதனால நான் அரிசி போட்டுட்டேன். அரிசி போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு சால்ட் செக் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். கரெக்டாக வந்து ஒரு 2 விசிலுக்கு அப்புறம் நான் வந்து பிரியாணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம 2 விசில் விட்டதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா பிரியாணி ரெடி. சூப்பர் உதிரியாக வந்திருக்கு. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு பசங்களுக்கு பிளேட்டில் வச்சு கொடுத்துருவேன்.